விளைச்சலை எல்லாம் ஒரு பெரிய பானையில் ஒரு விவசாயி நெல் பயிர்களாக போட்டு அதை மூடி வச்சிட்டாரு. அந்த பானையில் ஒரு சின்ன ஓட்டை இருந்ததை அந்த விவசாயி பார்க்கல. ஆனால் ஒரு குட்டி சுண்டெலி பார்த்துருச்சு. அந்த ஓட்டை வழியாக உள்ளே போய் வசதியாக உட்கார்ந்து நல்ல நெல்லெல்லாம் சாப்பிட்டுச்சு. வயிறு முட்டினோடனே அதுக்கு வெளியே வரணும்னு தோணுன போது அதால் வெளியே வர முடியல. ஏன்னா அந்த பானையோட ஓட்டையை விட இந்த எலி பெருத்து போயிடுச்சு. உள்ளே இருந்து அது பானையை சுரண்டிகிட்டே இருக்கும்போது வெளியே வந்த ஒரு பூனை அதை கவனித்து எப்படியோ உள்ளே போய் அந்த எலியை அப்படியே பிடிச்சி சாப்பிட்ருச்சு. கள்ளத்தனமாக ஒரு காரியத்தை நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு இந்த முடிவு தான் வரும். நேர்வழியில் சம்பாதிக்கிறதும் நேர்வழியில் நம்ம அடையிறதும் தான் எப்பயுமே நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். திருட்டு வழியை நம்ம பயன்படுத்தினோன்னா அது நமக்கு சாபமாக தான் இருக்கும்.